அடுத்ததாக நூல் அறிமுகம். ரமாதேவி ரத்னசாமி அவர்கள் எழுதிய போர்களின் தேசத்தில் அறிமுகம் செய்ய வருகிறார் நர்மதா தேவி. எழுத்தாளர், ஆய்வாளர், தினமலர் பட்டம் மாணவர்கள் இதழின் ஆசிரியர் மற்றும் துணை ஆசிரியர் பணியில் இருந்துள்ளார். சோசியல் மீடியா ஸ்ட்ராட்டஜிஸ்ட், புது யுகம் உள்ளடக்கம் ஆய்வாளர் போன்ற ஊடகங்களில் பணியாற்றியவர். தற்சமயம் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியில் அங்கம் வகிக்கிறார். 3 ஆண்டு காலம் ஆய்வு செய்து இவர் தொடராக எழுதி பலரின் கவனத்தை ஈர்த்த பெண் அன்றும் இன்றும் என்ற நூல் வடிவம் பெற இருக்கிறது. மகிழ்ச்சி தோழர், வாழ்த்துக்கள். ரமாதேவி ரத்னசாமி அவர்களின் போர்களின் தேசத்தில் நூலை அறிமுகம் செய்ய அழைக்கிறேன்.
நேரம் ஆயிடுச்சு, ஆனாலும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லி ஆகணும். முதல்ல இந்த நிகழ்ச்சி நான் லாஸ்ட் டைம் வந்தபோதே குறிப்பிட்டேன். இங்கே வரும்போது ஒரு ஆட்ரினலின் ரஷ் இல்லாமல் இங்கே ஒரு ரிலாக்ஸ்டாக ஹாப்பியாக இருக்க முடியுது. ஒரு பதட்டம் இல்லை, அந்த முடிக்கணுன்ற ஒரு பதட்டம் கூட கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு இயல்பாக, ஏன்னா பெண்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலைக்கு வந்து இருக்க முடியறதில்ல. ஸோ அப்படியான ஒரு பீஸ் ஆஃப் மைண்டை கொடுத்துட்டு ஒரு சந்தோஷமும் ஒரு குதூகலமும், ஆனாலும் சீரியஸ் ஸ்டஃப் பேசுகிற ஒரு இடம். இது ஒன்றும் சும்மா வெட்டி அரட்டையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சமூகத்தை உலகத்தை மாற்றுறதுக்கு அவசியமான கருத்துக்களை தான் வந்து இங்கே படைக்கிறோம், பேசுகிறோம். அப்படியான ஒரு மேடை. ஸோ எனக்கு இது ஒன்று மகிழ்ச்சி கொடுக்குது. இது ரொம்ப முக்கியமானது. அண்ட் இன்றைக்கி வந்திருக்கிற நூல் எல்லாமே I am sure that will be very good. அது வந்து there is no doubt about it. அதே மாதிரி முக்கியமான I think Ramadevi அந்த அந்த that archival book, அந்த டிரான்ஸ்லேஷன் வந்து அதெல்லாம் நீங்கள் கமிஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Correct? I mean her stories வந்து அதை சஜஸ்ட் பண்ணி பண்ணின ஒர்க்கா அது? அந்த Ramadevi, sorry Ramabai. Oh okay okay, fine fine fine. ஆமாம் ஆமாம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்ட்ரடக்ஷன். அப்படிலாம் ஒரு ரெக்கார்டு இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு வந்து எனக்கெலாம் தெரியலை. ஸோ எனக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு லேர்னிங்கான ஒரு விஷயமும் கூட இந்த நிகழ்ச்சி. அண்ட் ப்ளஸ் இவங்க கனலி தானேங்க? ஓகே. ஐயோ, அதாவது மனசில் இருக்கிற உண்மையை சொன்னால் அது ரொம்ப அழகான ஒரு இலக்கியம். அதுதான். நீங்கள் உங்களை ரொம்ப குறைச்சி எடை போட்டிருக்கீங்க, அப்படிலாம் இல்லைங்க. You very crystal clear that I would say. இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் it really keeps me happy to speak, to come and address here. இந்த புக்கு பற்றி போர்களின் தேசத்தில் ஒரு ஊர் சுற்றியின் வியட்நாம் குறிப்புகள், அவங்க தலைப்பிலே சொல்லிட்டாங்க. ரைட்டர் இருக்காங்களா? Okay, yes. So அதாவது நிஜமாவே அவங்க வந்து ஊர் சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் அவங்க வந்து அமைச்சிக்கிட்டாங்க. And I think she is a person who has control over her. அந்த மாதிரி வந்து அவங்களோட வேலை வாய்ப்பு, அவங்களோட சூழ்நிலை எல்லாமே வந்து முழு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு உமன், ஒரு சமூகத்தை பற்றின ஒரு புரிதலோட வெவ்வேறு பகுதிகளுக்கு போகும்போது என்ன பார்வையை பெறுவாங்க. இப்போ நான் வந்து இங்கே வரேன் அப்படின்னா இந்த தெருவில் உள்ள ஈஸ்தட்டிக்கான விஷயங்களை மட்டும் நான் பார்த்துட்டு கடந்துட போகிறது கிடையாது. ஒட்டு மொத்தமாக அதை ஒரு டோட்டாலிட்டியோட பார்க்குற ஒரு பார்வையை நம்ம ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா பல்வேறு சமூகம் வந்து நம்ம பாடப்புத்தகங்களோ நம்ம வீடோ ஐடியல்லாம் கிடையாது. ஸோ அப்படியான ஒரு பார்வை பெற்றவங்க அவங்க ரமாதேவி. ஸோ அவங்க போயிட்டு வியட்நாம் தேசத்தை பற்றி சொல்லணுன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியம் குரூரமாக கிழிச்சு போட்ட ஒரு நாடு 70களில். ப்ரொஃபஸர் வெங்கடேஷ் ஆத்ரேயா அவங்க சொல்லுவாங்க, அவங்க வந்து ஐஐடியில் படிச்சுட்டு யூஎஸில் எம்ஐடி கேம்பஸில், என்ன கேம்பஸ்னு எனக்கு தெரியல, அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது அங்கே மாணவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. என்ன போராட்டம்னா, அப்போ வியட்நாம் வார் நடந்துச்சு, அமெரிக்கா போய் அங்கே குண்டு போடுது. நீங்கள் நிறைய மூவிஸ் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து அங்கே மாணவர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதாவது வியட்நாம் நம்ம மேலே குண்டு போட்டுச்சா, நீங்கள் எதுக்கு அங்கே போய் குண்டு போடுறீங்க, அங்கே எதுக்கு போர் நடத்துகிறீங்க? இந்த கேள்விகளை அங்கே மாணவர்கள் கேட்டாங்க. மிகப்பெரிய ஒரு anti imperialism, anti war movement அங்கே நடந்துச்சு. அது என்ன கம்யூனிஸ்ட் ஆக்குனுச்சு, அது என்ன மார்க்சிஸ்ட் ஆக்குனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு தலைமுறையில் வியட்நாம் இங்கே இருக்கக்கூடிய பிருந்தாகரத்துலேருந்து இவங்களை எல்லாமே வந்து ஒரு கம்யூனிஸ்ட் மூமெண்ட்குள்ளே கொண்டு வந்த காலகட்டம் அது. அப்படியான வரலாறை வந்து உரைந்து வச்சிருக்கிற ஒரு இது. ஆக்சுவலாக இது அணிந்துரை எழுத முடியுமான்னு கேட்கும்போது நான் ஆக்சுவலாக மறுக்க முடியல. இன்னும் சொல்லணும்னா நான் எழுதுகிற முதல் அணிந்துரையும் இந்த நூல் தான். அண்ட் அவங்க கேட்கும்போது நான் ரொம்ப கடுமையான பணியில் இருந்தேன். பட் இருந்தாலும் வியட்நாம் ஒரு பெண் போய் விசிட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஓகே, அதில் என்ன வேணால் இருக்கலாம், ஆனால் அவங்க பார்வை உண்மையாக தானே இருக்கும். அவங்களோட அப்சர்வேஷனை நம்ம ட்ராவல் பண்ணி எழுதி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஐ அட்டம்ப்டட். ரொம்ப நல்லா அக்கௌண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அழகியல் விஷயங்கள்லேருந்து எதையுமே அவங்க வந்து ஒதுக்கலை, அவ்வளோ விஷயங்களை பதிவு பண்ணி அங்கே உள்ள மக்கள். அதில் ஒரு பெண்மணி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து என்னுடைய சிஸ்டர் வந்து அவங்க தங்கியிருக்கிற அந்த ஹோட்டல் பேக் பேக்கர்ஸ் ஹாஸ்டல்னு சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்டலில் போய் தங்கியிருக்கும் போது அந்த இன்கீப்பர் அவங்களுடைய சிஸ்டர், அவங்க சொல்கிறாங்களா, என்னோடய சிஸ்டருக்கு வந்து 12 குழந்தைங்க இறந்துருச்சு, ஒன் ஆஃப்டர் the other இறந்துருச்சு. அவங்க அந்த டிப்ரெஷனில் வந்து அவங்க வந்து மென்டல்லி மனநிலை பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். எதனாலன்னு சொன்னோன்னா கெமிக்கல் வார் தான் அங்கே வியட்நாமில் நாஃபாம்லேருந்து எல்லாமே அங்கே பன்னீர் போட்டிருக்கிறாங்க. ஆரஞ்சு கெமிக்கல், அந்த கெமிக்கல் வந்து வெறும் அந்த காலகட்டத்தோடு மட்டும் அவங்கள பாதிக்கல, இப்போ வரைக்கும் பாதிக்குதுங்கிற மக்கள் வாழ்க்கையில், வியட்நாமி மக்கள் வாழ்க்கையில் இந்த தாக்கங்கள் எப்படி இருக்குது, வெறும் அவங்களோட மட்டும் இல்லை, இந்த பீப்புளெலாம் மைக்ரேட் ஆகி பல்வேறு ஊர்கள் பல்வேறு கண்டங்களுக்கு இடம்பெயர்றாங்க. அப்போ இந்த டேமேஜ் என்ன பண்ணுது அப்படிங்கிற விஷயங்களாமும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ரொம்ப அழகாக, அதாவது ஒரு இவங்களோட டீம் வந்து அதிகமாக விமன் இருக்கிற ஒரு டீம் தான் இந்த பயணக்குழு. ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியுது, அவங்க பையன் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியுது. அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகான பார்வைகளை அந்த பயணத்தின் மூலமாக பெற்றிருக்கிறாங்க. எடுத்த உடனே நாங்கள் போய் வந்து லட்சக்கணக்கில் 50 லட்சம் அந்த வியட்நாம் கரன்சி வச்சுருந்தோம் நாங்கள். அப்போ இறங்கினோம். எடுத்த எடுப்புலேயே வந்து பஸ் ஃபேர் வந்து 20,000 சம் வியட்நாம் மணின்னு சொன்னாங்கன்ற ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் அவங்க நரேட்டிவ்ல அவ்வளோ சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்குது. தீபா கூட சொல்லுவாங்க, பெண்களுக்கு வந்து சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வராதுன்னு சொல்கிறதே வந்து ஒரு எவ்வளோ ஒரு ஒரு மேல் கிளீஷேல அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகான ஒரு நேரட்டிவ், படிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ தூண்டுது. அதாவது இது வந்து I'm sure நான் வந்து ரொம்ப விரும்புவேன். எனக்கு வந்து பல்வேறு நாடுகளுக்கு போகணும், அங்கே வாழ்கிற மக்களை பார்க்கணும், அந்த நாடுகளோட அரசாங்கம் வந்து அந்த மக்களுக்கு என்ன செய்கிறாங்கங்கிறதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவேன். அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி இந்த பயண இலக்கியங்கள் கண்டிப்பாக நம்ம படிக்கணும். ஒரு போகிற போக்கில் ஒரு இடத்துல வந்து அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோ அதாவது ஒரு அழகான ஒரு சர்ச்சை பற்றி, அப்புறம் அங்கே உள்ள சாப்பாடு நிஜமாவே ரொம்ப ஸ்கேரியாக இருந்தது. பாட்டிலில் வந்துட்டு என்னது ஆமாம் ஸ்னேக் ஒயின். நான் ஸ்னேக் ஒயின்னா ஏதோ பிராண்டு போல இருக்குன்னு நினச்சா படம் போட்டிருக்காங்க. எனக்கு அதை பார்க்க கூட முடியாது, அப்படியே தூக்கி போட்டுட்டேன். அது பேரை கூட சொல்ல மாட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் இங்கேயுமே நம்ம நார்த் ஈஸ்ட்லேயுமே கூட டாக் மீட் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அவ்வளோ விஷயங்களை சொல்லிவிட்டு அண்ட் அவங்களையும் சுய பரிசீலனை பண்ணி பார்த்துக்கிறாங்க, செல்ஃப் கிரிட்டிக்கலாக பார்த்துக்கிட்டு அதை வந்து ஒரு ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமரோடு வந்து அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அண்டு முக்கியமாக அந்த நிறைய ஒரு ஈஸ்தட்டிக் ஆன அம்சங்கள், அங்கே வாழ்கிற மக்கள் எவ்வளோ கடுமையான வந்து உழைப்பாளிகளாக இருக்காங்க, அண்ட் அந்த போருடைய அந்த தாக்கம் இன்னும் எப்படியும் இருக்குங்கிறது எல்லாமும் சேர்ந்தது தான் வியட்நாம். அண்ட் வியட்நாம் வந்து ஒரு ஒரு போகிற போக்கில் சொல்கிறாங்க, இந்த ஊரில் வந்துட்டு தாய்மொழியில் தான் படிப்பாங்களா, அதனால இங்கிலீஷை கண்டுக்கிறது கிடையாது. அண்ட் அங்கே வந்து ஹெல்த் கேர் வந்து இலவசமாக அங்கே கொடுக்குறாங்களாம், கல்வி இலவசமாக அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம நாட்டில் ஏன் இப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வையை நம்ம வந்து கேட்குது, இந்த கேள்வி வைக்கிறாங்க. நம்ம சம்பாதிக்கிறது எல்லாம் வந்து இது ரெண்டுத்துக்குமே நம்ம அழிச்சிடுறோமே, கல்விக்கும் எஜுகேஷனுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சோஷியலிஸ்ட் தேசம் வியட்நாம், ஒரு சோஷியலிஸ்ட் ஸ்டேட். அது ஒரு உழைக்கும் மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு, அதை it's workers state அப்படின்னு சொல்லணும். அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த ஸ்டேட்டுடைய நோக்கம் என்ன? கல்விங்கிறது அடிப்படை உரிமை, அதே மாதிரி வந்து மருத்துவ சேவைங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு உரிமை அப்படிங்கிற ஒரு பார்வை கொண்ட ஒரு நாடு. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த புக்கை நான் படித்த பிறகு எனக்கு வந்து தோணுன ஒரு விஷயம், ஒரு பார்வையோடு வந்து ஒரு பகுதிகளுக்கு, பல்வேறு பகுதிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு பயணியோடைய கதைகளை வந்து நாம் கேட்கணும். அப்படியான ஒரு பார்வையை வந்து இது கொடுக்குது. ஸோ நேரம் கருதி நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். And it's a wonderful thing. நான் இதை படிக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு 7 மணி நேரம் ஆயிருக்கும். And I could complete. And you should really read and cherish. Thank you.